இன்றைக்கி எல்லா மரங்களையும் வந்து எளிமையாக வந்து வெட்டி விவசாயி விற்கிற மாதிரி இருக்கணும். ஒரு கரும்பு வளர்த்தா நெல் வளர்த்தா அவர் எங்கேனாலும் விற்றுக்க முடியும். மரம் வளர்த்தா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு பத்து இடம் அலைய வேண்டியது இருக்குது பர்மிஷன் வாங்குறதுக்கு. இதை எளிமைப்படுத்தணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தடை இருக்குது மக்களுக்குள்ள மத்தியில். நம்ம இது நட்டோம்னா விற்க முடியாது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. தயக்கத்தை உடைக்கணும்னா நீ யார்கிட்ட வேணாலும் விற்கணும்னு சொல்லி ஒரு அப்ரூவல் கொடுக்கணும். மக்கள் தொழில் அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் விவசாயி தான் இருக்கிறான். அவன் முடிவு பண்ணால் மட்டும் தான் சுற்றுச்சூழலை காப்பாற்ற முடியும் எல்லாரையும். இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் நடக்கிறதுனால அங்கே மரம் நட்டு சுற்றுச்சூழலை காப்பாற்றினா நீங்கள் அமைதியாக பிஸ்னஸ் பண்ண முடியும், ஏதாவது ஒன்று பண்ண முடியும். அடுத்த வருஷம் ஒரு கோடி இருபது லட்சம் கொடுப்போம். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு இதுவும் டாக்குமெண்ட் ஆகுது, பில் போட்டு தான் பணம் வாங்கிட்டு போகிறாங்க, ஆதார் கார்டு கொடுத்து தான் பணம் வாங்கிட்டு இது செடி வாங்கிட்டு போகிறாங்க, எல்லாமே டாக்குமெண்ட் ஆகுது. விவசாயம் நடத்த நடத்த நாங்கள் போய் வந்து லொக்கேஷன் மார்க் பண்ணி டாக்குமெண்ட் வச்சுருக்கிறோம், எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம சமீபத்தில் தான் பார்த்திங்கன்னா சென்னை பெருவெள்ளம், தென் தமிழகத்தில் பெருவெள்ளம் எல்லாம் சந்திச்சுட்டு வந்திருக்கோம். நம்மளே நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்போம். இதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் உங்களுக்கே தெரியும், பருவநிலை மாறுபாடு தாங்கிறது. இதுக்கு முக்கியமான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புவி வெப்பமயமாதல், இல்லை வந்து நான் க்ரீன் ஹவுஸ் கேசஸ் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி கார்பன் டை ஆக்சைடு இருக்கும், மீத்தேனாக இருக்கலாம், குளோரோ குளோரோ கார்பனாக இருக்கலாம், இல்லை கார்பன் மோனாக்சைடாக இருக்கலாம். இதெல்லாம் அப்சர்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரே தீர்வு மரம்தான். இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் கடந்த இருபது வருஷமாக மரம் மரம்னு இயங்கிக்கிட்டே இருக்கோம். தமிழகம் முழுக்க ஈஷா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தில் ஆரம்பித்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரலையும் தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் பொது இடங்களில் மரம் நடுறது, விவசாய நிலத்தில் மரம் நடுறது, இப்படி வந்து கல்யாணம் திருமண நிகழ்வுகளில் மரம் கொடுக்கறது, இந்த நிகழ்ச்சியை வந்து நாங்கள் இருபது வருஷமாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து உச்சபட்சமாக பார்த்திங்கன்னா இது வந்து இந்த என்விரான்மெண்ட்டை காப்பாற்றணுன்னா அது விவசாயிகளை மட்டும்தான் முடியும். இந்த எக்கனாமிக்கையும் என்விரான்மெண்ட்டையும் இணைச்சா மட்டும்தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணி சத்குரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு தெரியும் காவேரி கூக்குரல் இயக்கத்தை ஆரம்பித்தாங்க. இந்த இயக்கத்தின் மூலிமா தொடர்ந்து விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மரம் சார்ந்த விவசாயத்தை நாம் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான களப்பயிற்சிகள் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். நேரடியாக போய் களத்தில் போய் விவசாயிகளுக்கு கைட் பண்ணிகிட்டு இருக்கோம். முப்பத்தி ஏழு மாவட்டம், அதாவது தமிழகத்தில் ஒரு முப்பத்தாறு மாவட்டம், பாண்டிச்சேரி ஒரு மாவட்டம் சேர்த்து முப்பத்தி ஏழு மாவட்டத்துலேயும் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட முழு நேர பணியாளர்கள் தினம் குறைந்தபட்சம் முந்நூறு விவசாயிகளை சந்தித்து அவங்க வந்து மரம் சார்ந்த விவசாயத்தை வந்து அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் நிறைய விவசாயிகள் மரம் சார்ந்த விவசாயத்துக்கு நம்ம காவேரி கூக்குரல் ஆரம்பித்த பிறகு மிகப்பெரிய அளவில் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு நம்ம வந்து ஒரு கோடி மரங்களை வந்து எளிமையாக நம்மளால் வந்து விநியோகம் பண்ண முடிஞ்சுது. நம்ம இருபது வருஷமாக பண்ணிகிட்டு இருந்தாலும் நம்ம இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தோம். உடனே ஒரே வருஷத்தில் ஒரு கோடி மரங்கள் விவசாயிகளுக்கு கொடுக்க முடிஞ்சுது, சென்ற ஆண்டில் பண்ண முடிஞ்சுது. அந்த நம்பிக்கையில் விவசாயிகள்ட்ட நல்ல ஒரு விழிப்புணர்வு இருந்ததுனால இந்த வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்சம் மரங்கள் நம்ம வந்து விவசாயிகளுக்கு வழங்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது வகையான டிம்பர் மரங்கள், நம்மளுடைய நேட்டிவ் மரங்கள், நம்ம பகுதியில் வளர்க்கூடிய வளரக்கூடிய மரங்களை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். இப்போ இந்த மாதம் நம்ம வரலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த இருபத்தஞ்சாந்தேதி வருஷம் மாதம் மாதம் நம்ம க்ளோசிங் பண்ணுவோம். நம்மளோட நர்சரி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்றுப்பண்ணை தமிழகம் முழுக்க இருக்குது. அதில் நம்ம வந்து மூணு ரூபா விலைக்கு மரக்கன்றுகள் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். ஒரு கமிட்மெண்ட்டுக்காக மூணு ரூபா வச்சுருக்கோம், ஃப்ரீயாக கொடுக்காம.
கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு லட்சம் மரங்களை வந்து நம்ம இதுவரையிலும் விநியோகம் பண்ணிட்டோம். நம்ம ஒரு கோடியே பத்து லட்சம் இலக்கு வச்சுருந்தோம். இது எல்லாம் எப்படி சாத்தியமானுச்சுன்னா இந்த களப்பணியாளர்கள் இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து பயிற்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது மரம் சார்ந்த விவசாயத்தில் விழிப்புணர்வு கூட்டம். ஏற்கனவே நம்ம இருபது வருஷமாக இயங்கிறதுனால தமிழகத்தில் எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு மாதிரி பண்ணைகள் இருக்குது. அந்த மாதிரி பண்ணைகளில் கடந்த ஆண்டுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மெகா ப்ரோக்ராம் நடத்துவோம். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் விவசாயிகளை திரட்டி ஒரு நாலு ஜோன்லேயும் நாலு ப்ரோக்ராம் நடத்துவோம். அந்த மாதிரி கடந்த வருஷம் வரையும் நடத்திக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ப்ரோக்ராம் நடத்திருக்கோம். முதல் ப்ரோக்ராம் மே மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் நடத்தினோம். ஒரு பலாவுக்கான திருவிழா. பலானாலே எல்லாருக்கும் பழம் மட்டும் தான் தெரியும், அதில் உள்ள டிம்பர் வேல்யூ தெரியாது. அதில் அவ்வளோ வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் இருக்குது. சுகருக்கே தீர்வு பலா பவுடர்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் விவசாயிகள் ஒரு கிராமத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு வந்துச்சு. இது மூலிமா என்னென்னா இந்த வருஷம் பலா எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு ஒரு அஞ்சு லட்சம் பலா மரங்கள் விவசாயம் எடுத்து நட்டுருக்குறாங்க. இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து சமவெளியில் மிளகு சாத்தியமே அப்படின்னு ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கோம். மரம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மரத்தில் விவசாயிகள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் வெயிட் பண்ணாமல் ஒரு நாலு வருஷம் கழித்து அதில் மிளகு கொடி ஏற்றி அது மூலிமா தொடர் வருமானம் நாற்பது ஐம்பது வருஷம் பெற முடியுங்கிறத ஏற்கனவே தமிழகத்தில் பல விவசாயிகள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அந்த முன்னோடி விவசாயிகளோட தோட்டத்தில் நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சமவெளியில் நறுமண பயிர்கள் சாத்தியமே. ஏன்னா மிளகுக்கு அடுத்து ஜாதிக்காய் நிறைய பேர் மரத்துக்குள்ளே வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குது. லவங்கப்பட்டை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்திருக்குது. ஒரு விவசாயி காஃபியே தமிழகத்தில் பண்ணியிருக்கிறார், நல்லா வந்திருக்குது. இதையெல்லாம் எல்லா மக்களும் தெரியப்படுத்துகிற விதமாக நம்ம வந்து புதுக்கோட்டை விழா பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தில் ஒரு விழிப்புணர்வு கூட்டம் நடத்துகிற கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு விவசாயிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம சுற்றுச்சூழல் அமைச்சர் கூட வந்து கலந்துக்கிட்டாரு. அடுத்த வந்து மூணாவது ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா சந்தன மரத்துக்கு நம்ம வந்து அக்டோபர் மாதம் வந்து பல்லடத்தில் நடத்தினோம். ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு விவசாயிகள், நாலு மாநில முன்னோடி விவசாயிகள், விஞ்ஞானிகள் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு. அந்த சந்தனம்னாலே அது வந்து அது உயர் மதிப்புள்ள மரம்னு தெரியும், ஆனால் அது திருடு போயிடுன்னு பயந்துக்கிட்டு நிறைய பேர் நடாமல் இருந்தாங்க. அதை வந்து பாதுகாப்பு எப்படி பண்ணுறது, இது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்கலாம், நம்ம ஊரில் வருமா, இதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வு கூட்டம் நடத்தினோம். இதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்குது. இது வந்து ஒரு மெகா ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நடக்கும், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் வந்து கலந்துக்கிட்டு கலைஞ்சி போவாங்க, ஒரு விழிப்புணர்வு வரும். ஆனால் இன் டெப்த்தாக ஒரு மரத்தை பற்றி என்ன சந்தேகம் இருந்தாலும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா ஒரு சிறிய கூட்டம் அங்கங்கே நடத்தினா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் முத முதல்ல நம்ம வந்து ஒரு எட்டாவது மாதத்தில் ஒரு ஆறு இடத்துல வந்து மண்டல அளவில் கருத்தரங்கம் நடத்தணும். இப்போ திருநெல்வேலியில் நடத்தணும், திண்டுக்கல்லில் நடத்தணும், இங்கே வந்து விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம் அந்த மாவட்டத்தில் நடத்தணும். அதில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அந்த விவசாயிகளோட அனுபவம் என்னென்னா, நாங்கள் ஒரு மெகா ப்ரோக்ராம் இல்லாத விட இங்கே அதிகமாக தெரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா வந்து ஒவ்வொரு நேரடியாக விவசாயிகளை வந்து அவங்க இன்ட்ராக்ட் பண்ண முடிஞ்சுது, பண்ணையை நேரடியாக பார்க்க முடிஞ்சுது, எங்கள் பகுதியில் உள்ள மரங்கள் எப்படி இருக்குன்னு நாங்களே நேரடியாக பார்க்க முடிஞ்சுதுன்னு சொல்லி நல்லா வரவேற்பு இருந்துச்சு. அந்த ப்ரோக்ராமில் கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒரு ஆறு இடத்துல நடந்துட்டு கலந்துக்கிட்டாங்க. இதை தொடர்ந்து திரும்ப இப்போ வந்து பார்த்திங்கன்னா வர ஜனவரி ஏழாம் தேதி இதேமாரி மண்டல அளவில் ப்ரோக்ராம் வந்து இன்னும் ஒரு ஆறு இடத்துல நடத்துகிறோம். நம்ம தமிழகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மண்டலமாக பிரித்து ஒரு ஒம்பது கோஆர்டினேட்டரு, அவருக்கு அவங்களுக்கு கீழே உள்ள பார்த்திங்கன்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டரு அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஒம்பது மண்டலத்தில் இப்போ ஒரு ஆறு மண்டலத்தில் திரும்ப ட்ரைனிங் நடத்துகிறோம். அதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா திருவாரூரில் நடத்துகிறோம், திருவண்ணாமலையில் நடத்துகிறோம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடத்துகிறோம், புதுக்கோட்டை மாவட்டம், தென்காசி மாவட்டம், தருமபுரி மாவட்டம். தருமபுரி மாவட்டம்லாம் ரொம்ப காலமாக வந்து கம்மியாக இருந்துச்சு அங்கே பிளான்டேஷனு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நல்லா பூமாக இருக்குது. அங்கே ஒரு நாற்று பண்ணை அமைச்சு இப்போ அங்கேயும் ட்ரைனிங் நடத்திட்டு இருக்கிறோம். அங்கே எல்லாம் விவசாயிகள் வந்து ஆர்வமாக இது வரையிலும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பேர் பதிவே பண்ணிட்டாங்க. எல்லாமே ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ண சொல்கிறோம். ஒரு மினிமம் கமிட்மெண்ட் ஃபீ கேட்குறோம். ஏன்னா இது வந்து அப்போ தான் வந்து அந்த முழுமையாக ஒரு நாள் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் கொடுத்து இப்போயே ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னும் பல விவசாயிகள் இதில் வந்து கலந்துக்கிட்டு இந்த மரம் சார்ந்த விவசாயத்தில் உள்ள சந்தேகங்களை அவங்க போக்கிக்கணுங்கிறது தான் தொடர்ந்து இந்த ட்ரைனிங் நடத்திக்கிட்டே இருக்கிறோம். இது நம்ம வந்து இருபது வருஷமாக இயங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியும், தமிழக அரசாங்கமும் பார்த்திங்கன்னா பசுமை தமிழகம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களும் மரக்கன்றுகள் கொடுக்குறாங்க. இது எல்லாமே நம்மள்ட்டையும் ஆலோசனை போயிட்டுக்கிட்டு நம்மள்ட்டையும் மரக்கன்று எடுத்து நட்டுறாங்க, அங்கேயும் நட்டுறாங்க. ஒரு மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு வந்திருக்குது. முக்கியமாக வந்து நல்ல கோரிக்கைகள் இருக்குது, நிறைய விழிப்புணர்வு வந்திருக்குது. ஆனால் விவசாயிகளுக்கு வந்து வந்து நிறைய தடை இருக்குது. அந்த தடைகளை வந்து அரசாங்கம் தான் போக்க முடியும். பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட திப்பு சுல்தான் காலத்தில், பிரிட்டிஷ் காலத்தில் என்ன சட்டத்தை இன்னும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து தமிழகம் பசுமை பரப்பு வரணும் அப்படின்னா அதோட தடைகள் எடுத்து விடணும். இன்றைக்கி எல்லா மரங்களையும் வந்து எளிமையாக வந்து வெட்டி விவசாயி விற்கிற மாதிரி இருக்கணும். ஒரு கரும்பு வளர்த்தா நெல் வளர்த்தா அவர் எங்கேனாலும் விற்றுக்க முடியும். மரம் வளர்த்தா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு பத்து இடம் அலைய வேண்டியது இருக்குது பர்மிஷன் வாங்குறதுக்கு. இதை எளிமைப்படுத்தணும். இது பர்மிஷன் வாங்கணும்னு சொல்ல, இப்போ வந்து டிஜிட்டல் இந்தியாவில் வந்துட்டோம். உங்கள் மரம் அந்த மரம் வந்து உங்கள் இடத்துல இருக்கிறதுக்கு டைம் ஸ்டாம்ப் போட்டு எடுக்க முடியும். அதை எடுத்து ஆன்லைன்லேயே அப்ரூவல் பண்ணுற மாதிரி அரசாங்கம் வந்து முன்னெடுத்து இதை வந்து மாற்றி கொடுக்கணும். அடுத்த வந்து சந்தன மரம் வந்து பார்த்திங்கன்னா பல அரசாங்க கவர்மெண்ட் வந்து எங்கே வேணாலும் விற்றுக்கலாம்னு அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னும் தமிழக அரசு அரசாங்கத்தை மட்டும்தான் விற்கணும்னு இருக்குது. இதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தடை இருக்குது மக்களுக்குள்ள மத்தியில். நம்ம இது நட்டோம்னா விற்க முடியாது அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. இந்த தயக்கத்தை உடைக்கணும்னா நீ யார்கிட்ட வேணாலும் விற்கணும்னு சொல்லி ஒரு அப்ரூவல் கொடுக்கணும். இது வந்து இப்போ கே கர்நாடகா கொடுத்துட்டாங்க, மத்திய பிரதேசம் கொடுத்துட்டாங்க, கோவா கொடுத்துட்டாங்க, இப்படி ஒவ்வொரு மாநிலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் நாலாம் தேதி ஒரு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க. விவசாய நலன், அதாவது வனச்சட்டம் எதுவுமே விவசாய நிலத்துக்கு பொருந்தாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மாநில அரசுகள் அந்த சட்டத்தை இன்னும் மாற்றாமல் இருக்கிறாங்க. இதை மாற்றினா எல்லாரும் மரம் சார்ந்த விவசாயத்துக்கு முன்னேறுவாங்க. அப்படி வந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்தமாரி இயற்கை சீற்றம்லாம் வராமல் பாதுகாக்க முடியும். இப்போ மழை வந்துட்டு சந்தோஷப்பட முடியாது. நான் வந்து இருபது வருஷமாக களத்தில் இயங்கிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வறட்சி, பதினேழு பதினெட்டில் கடுமையான வறட்சி. சில இடத்துல போனால் எங்கள் ஊருக்கு வந்தால் ஆயிரம் நாள் நாளாச்சு மழை பெஞ்சுன்னு சொல்லுவான். சிவகாசி பக்கம் போகும்போது சொல்லுவாங்க ஆயிரம் நாளாச்சு மழை பெஞ்சுன்னு. அந்த சூழ்நிலை திரும்ப வராதுங்கிறதுக்கு எந்த கேரண்டி கிடையாது, கண்டிப்பாக வரும். ஏன்னா இது வந்து பருவநிலை மாற்றம்னு புத்தகத்தில் படிச்சிருப்போம், அதோட விளைவுகளில் இப்போ இருக்கிறோம். இந்த விளைவுகள் வந்து மிக கொடூரமாக இனிமேல் இருக்க போகுது. இதை மாற்றணும்னா இன்னும் தீவிரமாக மரம் நடுறதுக்கு விடணும். அதுக்கு அரசாங்கம் நினச்சா தான் முடியும். அரசாங்கம் வந்து இன்சென்டிவ் கொடுக்கணும். இன்றைக்கி வந்து ஒரு இயற்கை சீற்றம் வருது, பல ஆயிரம் கோடி இல்லை பல லட்சம் கோடி நஷ்டமாகுது. உங்களுக்கு தெரியும், சென்னை முழுக்க மூழ்கி இருந்துச்சு, அவ்வளோ காரு அவ்வளோ பைக்கு, ஒரு ஃபேக்ட்ரி முழுனா எத்தனாயிரம் கோடி நஷ்டமாகும். இதுக்கெல்லாம் காம்பன்சேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு விவசாயிக்கு ஒரு மரம் நடுறதுக்கு ஒரு இருபது வருஷம் காப்பாற்றணும், ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுது ஒரு விவசாயி ஒரு மரத்தை வளர்க்குறதுக்கு. அடிப்படையில் ஒரு இரநூறுவா செலவுங்கிறது ஒரு முதல் ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. மரம் வந்து குழி எடுத்து உரம் போட்டு மரம் நட்டு வளர்க்குறதுக்கு ஒரு மினிமம் இரநூறுவா செலவாகுது. அந்த காசை அரசாங்கம் கொடுத்துச்சுன்னா நிறைய விவசாயிகள் மரம் நட முன் வருவாங்க. நீங்கள் பல ஆயிரம் கோடி கொடுக்கறதுக்கு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் கோடி மரம் வளர்க்குற விவசாயி கொடுத்தா அந்த விவசாயி நிறைய பேர் முன் வருவாங்க. பசுமை போர்வங்கிறது எளிமையை அடையும். இது நம்ம மாநிலம் இல்லை, இந்தியாவே இந்த மாதிரி முன்னெடுக்கணும். எல்லா மாநிலத்திலும் எடுத்தாங்கன்னா எளிமையாக சுற்றுச்சூழலை மேம்படுத்த முடியும். ஏன்னா விவசாயத்தை மட்டும்தான் அறுபத்தஞ்சு சதவீதம் நிலம் இருக்குது, மக்கள் தொகை அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் விவசாயியாக தான் இருக்கிறான். அவன் முடிவு பண்ணால் மட்டும் தான் சுற்றுச்சூழலை காப்பாற்ற முடியும் எல்லாரையும். இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் நடக்கிறதுனால அங்கே மரம் நட்டு சுற்றுச்சூழலை காப்பாற்றினா நீங்கள் அமைதியாக பிஸ்னஸ் பண்ண முடியும், ஏதாவது ஒன்று பண்ண முடியும். இந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்தினா விவசாயி மட்டும்தான் மனம் வச்சா மட்டும்தான் முடியும். விவசாயி மனம் வைக்கணும்னா அவருக்கு பொருளாதார உதவி எல்லாருமே செய்யணும். அவர் வந்து பொருளாதார நிலையில் ரொம்ப விவசாயி தான் கீழே இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதுக்கும் மானியம் கொடுக்குறோம். ஆனால் இந்த மரம் நடுறதுக்கு எந்த மானியமும் இல்லாமல் இருக்குது. ஒரு மினிமம் இரநூறுவா ஒரு மரம் நட்டு வளர்த்தா கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லோரும் நடுவாங்க. கர் கேரளாவில் ஒரு வயநாடுல ஒரு பஞ்சாயத்தில் வந்து ஒரு முன்னோடி திட்டத்தை எடுத்திருக்காங்க. மரம் நட்டு நீங்கள் வளர்த்தீங்கன்னா அந்த மரத்தை அடமானம் வச்சு லோன் கொடுக்குறாங்க அந்த வில்லேஜில் பஞ்சாயத்தில் அவ்வளோ முன்னோடியாக. இதை நம்ம தமிழகத்தில் எடுத்துகிட்டு வரலாம். மரம் நட்ட விவசாயி பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் காற்று இல்லாமல் இந்த மரத்தை அடகு வச்சு லோன் வாங்கி ஏதோ ஒரு பிஸ்னஸ் முடியும், தொழில் பண்ண முடியும் அவர். அந்த மாதிரி திட்டங்களை முன்னோடி திட்டங்களை நம்ம அரசை கொண்டுட்டு வரணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிம்பர் டெவலப்மெண்ட் போர்டு கேட்குறோம். அதாவது இப்போ நெல்லுக்கு விலை நிர்ணயிக்கிறாங்க, கரும்புக்கு விலை நிர்ணயிக்கிறாங்க, மரத்துக்கு எந்த விலையும் இல்லை. இன்றைக்கி மரவாடிக்காரன் தான் என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கான், வளர்க்குறது விவசாயி. இன்றைக்கி வந்து அவன்கிட்ட ஐயாயிரம் வாங்கிட்டு போய் ஐம்பதாயிரத்துக்கு விற்கிறான். இதுக்கு ஒரு விலை நிர்ணயம் இல்லாமல் இருக்குது. அப்போ டிம்பர் டெவலப்மெண்ட் போர்டு கொண்டு வரணும். இது மத்திய அரசு அமைக்க முடியும், மாநில அரசு வலியுறுத்தி வாங்கணும். அதை டிம்பர் டெவலப்மெண்ட் போர்டு உருவாக்கி எம்எஸ்பி உருவாக்கணும். இன்றைக்கி வந்து வருஷத்துக்கு அறுபதாயிரம் கோடி எழுபதாயிரம் கோடி இறக்குமதி பண்ணுற மரத்தை, அந்த இறக்குமதி பண்ணுறது டேக்ஸ் அதிகம் பண்ணால் உள்நாட்டு மரத்தை பயன்படுத்துவான். நம்ம மரம், அதாவது தேக்குங்கிறது நம்ம தேக்கு தான் உயர்வானது உலகத்திலேயே. ஆனால் இதை மதிக்காமல் எங்கேயோ உள்ள மரத்தை உருட்டு பெருசாக இருக்குன்னு காடுகள் அழிச்சு எல்லாமே வருது இங்கே. அதை வாங்கிக்கிட்டா என்னன்னா அதுக்கு டேக்ஸை ரைஸ் பண்ணணும். இதெல்லாம் வந்து மத்திய அரசு பண்ணணும். ஆனால் மாநில அரசு குரல் கொடுக்கணும் இதுக்கு. அப்படி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து விவசாயிகளை காப்பாற்ற முடியும், நம்மளும் காப்பாற்றலாம். இது விவசாயிகள் நல்லா இல்லாமல் பொதுமக்கள் யாரும் நிம்மதியாக வாழவே முடியாத சூழ்நிலை எதிர்காலத்தில் வரப்போகுது. இப்போ அந்த விவசாயி நல்லா இருக்கணும்னா பொருளாதாரத்தில் சி பெருசாக ஆகணும். பொருளாதாரத்தை பெரிதாக ஆகணும்னா மரம் வளர்க்கணும் விவசாயி. வேறு எந்த விவசாயத்துலையும் வந்து பெரிய லாபம் கிடையாது. ஆனால் மரம் சார்ந்த விவசாயங்கிறது ஒரு நூறு தேக்கு மரத்தை வரப்பை சுற்றி வளர்த்தாருன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஒரு பத்து லட்ச ரூபா மொத்த பணம் விவசாயி கிடைக்கும். வேறு எந்த ஒரு கிராப்லையும் கிடைக்காத அந்த அளவு தொகை. அது கிடைக்க வைக்கணும்னா அவர் மனசு வச்சு மரம் வரப்பு இல்லை ஃபுல்லாக. அது நடணும்னா அவருக்கு பொருளாதார உதவி கிடைக்கணும். நம்ம கடந்த இருபது வருஷமாக நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம். விவசாயிகள்ட்ட விழிப்புணர்வுக்கு நடுறது தயாராக இருக்கிறாங்க. ஆனால் தடையாக இருக்கிறது அரசாங்கோட சட்டமும் நிதி உதவி கிடைக்காம இருக்குது. அதை அரசாங்கங்கள் செஞ்சுதுன்னா இந்த சுற்றுச்சூழல் மேம்பாடுங்கிறது மிகப்பெரிய அளவு நடக்கும். ஏன்னா இந்த மாதிரி லட்சக்கணக்கான கோடி வந்து நஷ்டமடைகிறத காப்பாற்றணும்னா சில ஆயிரம் கோடியாவது விவசாயி கொடுக்கணும். வருஷம் வருஷம் கொடுத்தாங்கன்னா மித்த கிராப்புக்கெல்லாம் மானியம் இருக்குது, மரத்துக்கு எந்த மானியம் இல்லை. உங்களுக்கு தெரியும், கஜா புயல் வந்துச்சு, ஏழு மாவட்டங்களில் வந்து புயல் அடிச்சுது. தென்னை மரத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, டிம்பர் மரத்துக்கு ஒரு ரூபா கொடுக்கல.
அப்போ விறகுக்கு விற்றான். அப்போ வந்து பல ஆயிரம் கோடி மதிப்பு உள்ள அந்த டிம்பர் மரத்தை விறகு கொடுக்குறான். அவனுக்கு ஒரு இன்சூரன்ஸ் கொடுத்து அதுக்கு ஒரு பொது மதிப்பு இருந்துச்சுன்னா திரும்ப நடுவான். அந்த மாவட்ட விவசாயிலாம் திரும்ப நட மரம் நடத்தே முன் வர மாட்டான். ஏன்னா அந்த மரங்கள்லாம் வந்து வெட்டி அவன் கண்கூட வந்து மடித்து போணுச்சு, பாதி விறகுக்கு போணுச்சு. இப்போ இதை தான் அரசாங்கம் செய்யணும். இது செஞ்சாங்கன்னா, ஏன்னா பசுமை தமிழகம் ஏற்படுத்தினா நாங்களும் ரெண்டு வருஷம் பார்த்தோம் ஏதாவது நடக்குமான்னு, எந்த சட்டத்துலையும் மாற்றம் வரலை. மரக்கன்று தான் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. சட்டத்தில் மாற்றம் வந்தால் விவசாயிகள் நீங்கள் பணம் கொடுத்து கூட வாங்கிக்குவாங்க மரத்தை, அவங்களே நட்டுருவாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையான நிதியுதவி கொடுக்கணும், சட்டங்களை மாற்றணும். இதெல்லாம் மாற்றணும்னா கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் தமிழகம் எல்லாத்துக்கும் எப்படி நம்ம முன்னோடியாக தமிழர்கள் நம்ம வந்து உலகத்தையே பெரிய ஆளுன்னு சொல்லிகிட்டு இருக்கோமோ, நம்ம முன்னோடின்னு சொல்லிகிட்டு இருக்கோமோ, இந்த சுற்றுச்சூழலை மேம்படுத்துறதுலையும் நம்ம முன்னோடியாக இருக்க முடியும். ஏன்னா இந்த மரத்தை வளர்த்தா தான் மண்ணை காப்பாற்ற முடியும். இன்றைக்கி வந்து ஐநா அமைப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஏக்கர் பாலைவனம் சொல்லுது. யூஎன்சிசிடின்னு ஒரு அமைப்பு இருக்குது, பாலைவனவாதம் தடுத்தல் அமைப்பு. அவங்க சொல்கிறாங்க ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ஏக்கர் பாலைவனவாதம்னு சொல்கிறாங்க. ஒரு வருஷத்தில் ஆறு டன்னு, கிட்டத்தட்ட ஒன்றரை யூனிட் மண் ஒரு ஏக்கரில் டீக்ரேட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தடுக்கணும்னா விவசாயி வரப்பை சுற்றி மரம் வைக்கணும். ஆனால் விவசாயிகிட்ட போய் சுற்றுச்சூழலை பற்றி பேசுனா அவருக்கு தெரியாது, அவர் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அவருக்கு தேவை பொருளாதாரம். அவர் பணம் கிடைக்கும் தெரிஞ்சுன்னா மரம் நடுவார், அவருக்கு உதவி கிடைக்குன்னா மரம் நடுவார். இது அரசாங்கங்கள் மட்டும்தான் செய்ய முடியும். இந்த அரசாங்கம் இதை செஞ்சுச்சுன்னா தமிழகத்தை அடுத்த பத்து வருஷத்தில் நாற்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் கிரீன் கவருங்கிறது யாராலையுமே தடுக்க முடியாது. நன்றி. உங்கள் கேள்வி ஏதாவது இருந்தால் கேட்கலாம்.
சார், அரசு சார்பில் ஒதுக்கப்பட்டிருக்க பசுமை நிதி இந்த மர விவசாயிகளுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அதான் வந்து சேரல விவசாயிக்கு. வெறும் மரக்கன்று ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஒரு மரத்துக்கு ஏழு ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பத்தாது. இரநூறுவா செலவாகுது ஒரு மரம் நடுறதுக்கு. நானும் ஒரு விவசாயி தான். ஒரு குழி எடுத்து உரம் போட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரிப்ரிகேஷன் பண்ணி ஃபென்சிங் பண்ணி மரம் நடணும்னா ஒரு மரத்துக்கு இரநூறுவா செலவாகுது முதல் வருஷத்துலேயே. அதை இப்போ இருபது வருஷம் காத்திருக்கணும்னா ஒரு மரத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவாகுது. அதில் ஒரு பங்கு அரசாங்கம் ஆரம்பத்திலேயாவது கொடுத்தாதான் எல்லாருமே மர விவசாயத்துக்கு முன் வருவாங்க. நம்ம சொல்கிறது மரம் சார்ந்த விவசாயம். யாரும் வந்து விவசாயத்தை விட்டு மரம் நட வேண்டியதில்லை. வரப்பை சுற்றி இரநூறு மரம், நூறு மரம், ஐம்பது மரம் இருந்தால் ஐம்பது மரம் இருந்தாலே போதும். அந்த நிலத்தை காப்பாற்ற, மண்ணை காப்பாற்ற முடியும், அதில் விளையிற பொருளோட தரத்தை உயர்த்த முடியும். இன்றைக்கி மண் வந்து மலடாயிடுச்சு. இன்றைக்கி வந்து புள்ளி அஞ்சு தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அங்க கனிமங்கிறது நிலத்துல வெறும் புள்ளி அஞ்சு தான் இருக்குது. நேஷனல் ஆவரேஜ் புள்ளி ஆறு அஞ்சு தான். ஆனால் அஞ்சுலேருந்து ஆறு சதவீதம் வந்து நிலத்துல அங்க கனிமம் இருந்தால் தான் அதில் விளையிற பொருள் தரமாக இருக்கும். இல்லைன்னா நீ என்ன சாப்பிட்டாலும் வெறும் சக்கையை தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்போ வந்து விளையிற பொருள் தரமாக இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். ஐம்பது சதவீதம் பேர் இன்றைக்கி வந்து சுகர் ஆகிட்டான்னா நீங்கள் பொருள் எது சாப்பிட்றதுலையும் வெறும் சத்தே கிடையாது, வெறும் சக்கையை தான் சாப்பிட்றது. டெஸ்ட் ரிப்போர்ட்டே இருக்குது, நம்ம என்னால் காட்ட முடியும். நீங்கள் வந்து ஒரு ஆர்கானிக்காக வளர்த்து ஒரு ப்ராடக்ட் எடுத்தீங்கன்னா, அதை இயற்கையில் கெமிக்கல் போடாமல் எடுத்து இது மாதிரி மரம் சார்ந்த விவசாயத்தில் பண்ணிங்கன்னா அதில் உள்ள பொருளோட இன்க்ரீடியன்ஸு கூட இருக்குது. இதை ப்ரூவ் பண்ணியிருக்கு. ஒரு மஞ்சள் இருக்குது, மரத்துக்குள்ளே வளர்த்திங்கன்னா அதோட குறுக்குமீன் அளவு வந்து அஞ்சுலேருந்து ஏழு இருக்குது. நீங்கள் பிளைன்ஸில் வளர்த்தா ரெண்டு புள்ளி அஞ்சு தான் இருக்குது. இப்போ மஞ்சள் வந்து அதில் இருக்க குர்குமின், ஐசோலேட்டட் குர்குமின் வந்து கேன்சருக்கே தீர்வாக இருக்குது. ஆனால் தீர்வு கிடைக்காது நம்ம சாப்பிட்ற மஞ்சள்னால.
இப்போ நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது மர விவசாயம் மூலியமா மண்ணோட தரத்தையும் உயர்த்தலாம்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக மர விவசாயத்தில் மட்டும்தான் மண்ணோட தரத்தை உயர்த்த முடியும். மரம் சார்ந்த விவசாயத்தினால வரப்பை சுற்றி ஒரு மினிமம் ஐம்பது மரம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி வந்து பெய்கிற மழை இப்போ பேஞ்சதில் பார்த்து ஒரு நாளில் ஒரு வருஷத்து ஆவரேஜ் எல்லாம் கடலுக்கு போயிட்டு மேல் மண்ணை அரிச்சிட்டு போயிட்டு முப்பத்தொம்பது இன்ச்சு மண் தான் வளமான மண். அது போயிடுச்சுன்னா விவசாயமே பண்ண முடியாது. நீங்கள் ஐநா அமைப்பு என்ன சொல்லுதுன்னா அடுத்த நாற்பது வருஷத்தில் நாற்பது சதவீத விளைச்சலே குறையுங்குது. ஆனால் மக்கள் தொகை இன்றைக்கி இருக்க எழுநூறு கோடி தொள்ளாயிரம் கோடி ஆகும். தொள்ளாயிரம் கோடி மக்கள் தொகையாகும். விளைச்சல் நாற்பது சதவீதம் குறைஞ்சதுன்னா மிகப்பெரிய உள்நாட்டு கலவரம் வெடிக்கும். எப்படி இலங்கையில் வெடிச்சது அது மாதிரி எல்லா நாட்டிலையும் வெடிக்கும். அப்போ வாழவே முடியாது நிம்மதியாக, யாராலும் யாராலையும் நிம்மதியாக வாழவே முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலை போகும். மண்ணை காப்பாற்றலாம். அந்த மண்ணை காப்பாற்றணும்னா மரம் சார்ந்த விவசாயத்தை எல்லாரும் போகணும். மரம் சார்ந்த விவசாயத்தை எல்லாரும் போகணும்னா அந்த விவசாயிக்கு மானியம் கொடுக்கணும், மரத்துக்கு மானியம் கொடுக்கணும், மித்ததுக்கு இல்லை. ரெண்டாவது, இப்போ வந்து விவசாயி மரம் நட சொல்கிறோம், மரம் விவசாய நிலத்தில் நடுறாங்க, விற்கணும்னா ஃபாரஸ்ட்டில் போய் அப்ரூவல் வாங்க வேண்டியதாக இருக்குது. இதை வந்து ஃபார்ம் ப்ரொடியூஸ்னு அறிவிக்கணும். நீங்கள் ஃபாரஸ்ட்டில் இருக்கிறதா ஃபாரஸ்ட் ப்ராடக்டாக இருக்கணும். விவசாய நிலத்தில் இருக்கிற மரங்களை விவசாய ஃபார்ம் ப்ரொடியூஸ் அக்ரி ப்ரொடியூஸ் அறிவிச்சாதான் அவனுக்கு ட்ரிப்ரிகேஷனுக்கு மானியம் கிடைக்கும், ஒரு இன் ஒரு இன்சூரன்ஸ் கிடைக்கும் மரம் இருந்துச்சுன்னா. இதெல்லாம் எதுவுமே கிடைக்காம இருக்குது மர விவசாயிக்கு.
விவசாய நிலங்கள்ல வைக்கப்படுற மரங்களுக்கு இங்கேயே இது கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு போகாம.
போகாமல் இவங்க இது வந்து ஃபார்ம் ப்ரொடியூஸ் மெயினாக அறிவிக்கும். ரெண்டு விஷயம், ஒன்று ஃபார்ம் ப்ரொடியூஸ் அறிவிச்சா அவருக்கு சலுகை கிடைக்கும். இன்னொன்று இந்த அப்ரூவலை எளிமைப்படுத்தணும். ஆன்லைனில் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து உலகம் டிஜிட்டல் ஆகிட்டு உங்கள் இடத்துல இந்த மரத்தை வந்து டைம் ஸ்டாப் ஹோட்டல் எடுத்து இது என் இடத்துல இருக்குன்னு ப்ரூவ் பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஆன்லைன்லேயே பர்மிஷன் கொடுக்க வேண்டியதானே. இது எதுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் போகணும்? இது கேரளா அரசு கொண்டாந்துட்டாங்க இந்த திட்டத்தை, ஆன்லைன் அப்ரூவலை. நம்ம என்ன நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறோம். அதனால் இதுக்கு வந்து தடையாக இருக்கிறது சட்டங்களை வழிய விவசாயிகள் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. அவங்க அனுபவிச்சிருக்காங்க மரத்துலேருந்து ஒரு லாபத்தை. அதான் சொல்கிறேனே, ஒரு சந்தன மரம் ஒன்னே கால் கோடி ஒரு மரத்தை விற்றுருக்காரு ஒரு விவசாயி. ஒரு விவசாயி வந்து நேரடியாக பேசினாங்க கூட்டத்தில். அது அந்த வருஷம் கூட இருக்கலாம், ஐம்பது அறுபது வருஷம் இருக்கலாம், எழுபது வருஷம் இருக்கலாம். ஒன்னே கால் கோடி ஒரு மரத்தில் கிடைக்குதுன்னா அப்போ ஏன் விவசாயி மரம் நட மாட்டான்? ஆனால் தடையாக இருக்குது சட்டம். சந்தன மரத்தை அரசாங்கம் தான் வாங்கணுன்றது ப்ரைவேட்டில் வைக்க முடியல. இப்போ அந்த தடையை எடுத்து விடணும். யார்கிட்ட வேணாலும் விற்கலாங்கிற தடையை எடுத்து விடணும். சட்டத்தை கடுமைப்படுத்தணும். இந்த மரத்தை திருடுறானா சட்டத்தை அவனுக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுங்க. விவசாயிகிட்ட போய் வெட்டிட்டு போகிறான், அவனுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் நீங்கள் தண்டனை கொடுத்தீங்கன்னா எப்படி அவன் திரு திருடிட்டே தான் இருப்பான். திருடுறவனுக்கு சட்டத்தை வந்து கடுமைப்படுத்தணும், அபதாரத்தை அதிகப்படுத்தணும். இப்படியெல்லாம் பண்ணோம்னா மரம் வளர்க்குறத ஊக்கப்படுத்த முடியும். அப்போ தான் நாட்டை காப்பாற்ற முடியும், மக்களை காப்பாற்ற முடியும்.
சார், இந்த திருமணத்தில் வந்து இந்த மரம் கொடுக்கணும்னு சொல்கிறீங்களே சார், அதெல்லாம் நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க சார்? நீங்கள் விலை?
நம்ம வந்து விவசாயிகளுக்கு எல்லா மரக்கன்றுமே மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோம். திருமணம் பொது நிகழ்ச்சிகளுக்கு ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறோம். எங்களோட உற்பத்தி செலவு பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா இருக்குது ஒரு மரத்துக்கு. நான் கமிட்மெண்ட்டு தான் ஃபீ வச்சுருக்கோம். ஏன்னா அவங்களோட பங்களிப்பும் இருக்கணுங்கிறதுக்காக. நம்ம ஆரம்பத்தில் ஃப்ரீயாக தான் கொடுத்தோம். நம்ம ப்ராஜெக்ட் ரெண்டாயிரத்தி நாலில் ஆரம்பிக்கும் போது மரக்கண்ணே ஃப்ரீயாக கொடுத்தோம். நீங்கள் சத்யபாமா காலேஜ் போய் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற காடு பூரா நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்த மரம் தான். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பக்கமும் நம்ம கொடுத்துருக்கோம் மரம். ஆனால் அதை வந்து மக்கள் த வந்து அதை எடுத்துக்கல சரியாக. நூறு மரம் வேணும் இடத்துல ஐநூறு மரத்தை ஏற்றிட்டு போகிறான், ஆயிரம் மரம் வேணா ரெண்டாயிரம் மரத்தை ஏற்றிட்டு போய் வேஸ்ட் பண்ணாங்க. அதனால மினிமம் வந்து ஒரு பைசா போடுங்கிறதால மூணு ரூபா, மூணு ரூபாங்களாம் ஒரு பணமே கிடையாது. ஒரு மினிமம் கமிட்மெண்ட் ஃபீ வச்சுருக்கோம், அவ்வளோதான். அவரோட பங்களிப்பு இருந்தால் அது பாதுகாப்பார், அதுக்காக தான் மூணு ரூபா. பொது இடங்களுக்கு எல்லாமே நடுறதுக்கு இந்த மாதிரி திருமண நிகழ்ச்சிகளுக்கு ஏழு ரூபாய் கொடுக்குறோம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்கிறான். எப்படி சார் வாங்குறாங்க சார்?
நம்ம அதாங்க, நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட்டு விவசாயிகள் பயனடையணுங்கிறதுக்காக நாங்கள் வந்து திடீர்னு பத்து கோடி அஞ்சு கோடி கொடுக்கல. நாங்கள் இருபது லட்சம் முப்பது லட்சம் இப்போ ஒரு கோடி பத்து லட்சத்துக்கு வந்திருக்கோம். அடுத்த வருஷம் ஒரு கோடி இருபது லட்சம் கொடுப்போம். நம்ம கொடுக்குற ஒவ்வொரு இதுவும் டாக்குமெண்ட் ஆகுது. பில் போட்டு தான் பணம் வாங்கிட்டு போனால், ஆதார் கார்டு கொடுத்து தான் பணம் வாங்கிட்டு இது செடி வாங்கிட்டு போகிறாங்க. எல்லாமே டாக்குமெண்ட் ஆகுது. விவசாயம் நடத்த நடத்த நாங்கள் போய் வந்து லொக்கேஷன் மார்க் பண்ணி டாக்குமெண்ட் வச்சுருக்கிறோம். எல்லாமே டாக்குமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இந்த ஆறு மாவட்டங்கள்ல நடக்கிற நிகழ்ச்சிக்கு அப்புறமா நேரடியா விவசாயிகளுக்கு நீங்க போய் அந்த மரம் எங்கே நடலாம், அந்த மண்ணுக்கு ஏற்றதை சொல்வீங்களா உங்களோட டீம்?
இது தினம் தினமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்ம முப் முப்பத்தாறு மாவட்டம் தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரி முப்பத்தாறு மாவட்டத்தில் சேர்ந்து நம்ம பணியாளர்கள் இருக்காங்க. ஒரு மாவட்டத்தில் ரெண்டு பேர் மினிமம் இருப்பாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. அந்த மாவட்டத்தோட சைஸை பொறுத்து நம்ம வந்து பணியாளர் இருக்காங்க. அவங்க டெய்லியே நேரடியாக போய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு நேரடியாக கண்ணில் ஒரு மாதிரி பண்ண விவசாயி பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை வரும். நம்ம என்ன தான் பேசினாலும் ஒரு மரம் வளர்ந்ததை நேரடியாக ஒரு கண்ணால் பார்த்தாருன்னா அவருக்கு ஒரு நம்பிக்கை வரும். நம்ம நட்டாலும் இந்த அளவு அவர் பத்து வருஷத்தில் இந்த சைஸ் வந்திருக்கு, பதினஞ்சு வருஷத்தில் இந்த மரம் இப்படி வந்திருக்குது அப்படின்னு கண்ணால் பார்க்கும்போது எளிமையாக நம்பி உடனே மாற்றம் முடிவெடுப்பாங்க. அதுக்காக தான் அந்த களப்பயிற்சிங்கிறது நேரடியாக.
சார், தென் மாவட்டங்களில் நிறைய பனை மரம் வந்து இருந்துச்சு சார். நூறு மரம் நூறு மரம் இரநூறு மரம். இப்போ பத்து தான் இருக்குது பனை மரம்.
என்ன மரம்னா நம்ம வந்து கண்டிப்பாக, ஆனால் நம் நம்ம ஈஷா பொறுத்தவரையிலையும் இந்த டிம்பர் வேல்யூல மரங்கள், பழ மரங்கள் இதெல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பாதி மேலே வந்து அது பட்டு போயிருக்குது.
அவேர்னஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. நம்மளும் யாராவது சப்போர்ட் பண்ணால் நம்மளும் கூட போய் ஒர்க் பண்ணுவோம். இப்போ நாங்கள் பனை மரத்தை கையில் எடுக்கலை. ஆனால் அதில் வந்து நடணும் கண்டிப்பாக, அதை அழிக்கக்கூடாது. நாங்களும் யாராவது என்னை கூப்பிட்டாங்கன்னா மீட்டிங் போனால் நாங்களும் போவோம். எங்கள் பசங்களும் போய் ஏதாவது ப்ரோக்ராம்னா கலந்துவாங்க, மரக்கன்று நடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அதை கையில் எடுக்கலைங்கய்யா. கண்டிப்பாக இருக்கணும். பனை மரங்கிறது பெரிய சொத்து. ஒரு மரங்கிறது மக்களுக்கு தெரியாது. ஒரு மரத்தை சாதாரணமாக ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பளம். இன்றைக்கி நொங்கு நொங்கு என்ன விலை தெரியுமா? ரெண்டு நொங்கு பத்து ரூபா. ஒரு மரத்தில் எவ்வளோ நொங்கு கிடைக்கும்? அது இன்றைக்கி வந்து கருப்பட்டி முந்நூற்றம்பது ரூபா கிலோ. அந்த பதனி இறக்கி கருப்பட்டி காய்ச்சினா என்ன வேலை? இதெல்லாம் நிறைய வேல்யூ இருக்குது. பனை மரங்கிறது ஒரு க கற்பக விருட்சம் மாதிரி அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது எல்லாமே காசு தான். அதில் மட்டையிலேருந்து அதில் உள்ள எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடியது. இதில் தான் கம்போடியாவில நிறையா, வியட்நாம் கம்போடியாவில் நிறையா வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட் பண்ணி நிறைய உணவுப் பொருள் தயார் செய்கிறாங்க. நம்ம வந்து பனங்கிழங்கை வந்து அவிச்சு தின்னோட முடிச்சிடுறோம். அவங்க வந்து அதை காய வச்சு பவுடர் ஆக்கி வருஷம் முழுக்க சாப்பிட்றாங்க. நிறைய வேல்யூ ஆர்டர் ப்ராடக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விழிப்புணர்வுலாம் இங்கேயும் வந்துக்கிட்டு இருக்குது. நிறைய திருவிழா நடத்திட்டு இருக்காங்க. இங்கே இன்றைக்கி விழுப்புரம் பக்கம் நடத்துகிறாங்க, சவுத்துலேயும் நடத்துகிறாங்க. மக்களே விழிப்புணர்வாக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அதுவும் மேம்பட்டுருக்குன்னு நம்பிக்கை இருக்குது.